ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். நம்ம வந்து இது வரைக்கும் பார்த்துட்டோம் இல்லையா? ஜபர் வந்தால் எழுத்துக்களை வந்து எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டோமா? இப்போ அடுத்ததாக ஜேர் வந்தா, ஓகேவா? பாக்கு கீழே என்ன இருக்குது? ஜேர் இருக்குது. ஜேர் வந்தால் நம்ம வந்து எழுத்துக்களை எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னா, ஈனா இருக்கு இல்லையா? தமிழ் எழுத்துல ஈ ஈ இருக்கா? அந்த ஈ கொண்டு நம்ம வந்து உச்சரிக்கணும், சரிங்களா? இது எப்படி சொல்லணும்? பாக்கு கீழே ஜேர் இருக்குது, அப்போ இதை பி, இதை தி, இது வெரி குட் மாஷா அல்லா, C, he, he, ரி, ஜி, ஃபி, இ, he, G, C. என் கூட சேர்ந்து சொல்லுங்க பார்ப்போம். She, me, the, ரி, கி, லி, கி, ஸ்வி, ரி, வி, ட்வி, வி, நி, இ, ரி, இ, இ. அவ்வளோதான். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம என்ன செஞ்சிட்டோம்? ரொம்ப ஈஸியாக இந்த லெசனை முடிச்சிட்டோம். ஓகேவா? மேலே இருக்கிறது என்ன சொன்னோம்? பாத்தா அப்படின்னு சொல்லி வாசிச்சோமா? இப்போ கீழே இருக்கிறது பி, தி, சி அப்படின்னு வாசிச்சிருக்கோம். இந்த வீடியோவை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை போட்டு கேளுங்க, உங்களுக்கு வந்து ஈஸியாக மனசில் பதிஞ்சிடும். ஓகேவா? அல்ஹம்துலில்லாஹ். நம்ம வந்து இன்றைக்கி இந்த பாடம் பார்த்துட்டோமா? நாளைக்கு என்ன செய்வோம்? இன்ஷா அல்லாஹ் இந்த பாடத்தை பார்க்கலாம். நம்ம வந்து வேகமாக போயிட்டோம்னாக்கா என்ன ஆகும்? நமக்கு வந்து மனசில் வந்து டக்குன்னு பதியாது, சரியா? அப்படிங்கன்னா நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா பொறுமையாகவே போகலாம். நீங்கள் வந்து முதல்லேருந்து வீடியோ பார்த்து பார்த்து இந்த ஃபுல்லாக அந்த லெசனை கற்றுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு இந்த லெசனை பார்க்கலாம். ஓகேவா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.